Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 3:30 மணியாக இருந்துச்சு. அப்போ வந்து சுடுதண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து காலையில் தினமும் வந்து சுடுதண்ணி வச்சு கொடுப்பேன். ஒரு சில டைமில் வந்து வேண்டான்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால தினமுமே வச்சிட்ருக்கேன். மற்றபடி எல்லா நாள்லேயும் எல்லாம் சுடுதண்ணி பண்ண மாட்டாங்க, வேண்டான்னு சொல்லிவிடுவாங்க. சுடுதண்ணி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு முகமெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு யோகா பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் யோகா பண்ணிவிட்டு 4 மணிக்கா பசங்களை எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோகா பண்ணி முடிச்சுட்டு 4 மணிக்கு பசங்களை எழுப்பி விட்டுட்டேன். 2 பேரும் எழுந்திரிச்சிட்டாங்க. நான் சின்னவருக்கு வந்து உடம்பு முடியலன்னு அவர் மறுபடியும் படுத்துட்டார். பெரியவர் மட்டும் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவரோட வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, படிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் 5 மணி போல் ஆகிடுச்சு. 5 மணி ஆன அப்புறமா இந்த மாதிரி வெளியில் பாருங்கள், இன்னுமே நிலா இருக்காங்க. நான் வெளியில் வந்தால் நல்லா வெளிச்சமாகிடுச்சு சீக்கிரமே. அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீட்டு மேலேயே வந்து நல்ல பெரிய மரம் ஒன்று இருக்கிறதுனால சைடில் நிறைய வந்து இந்த மாதிரி இலையெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் சரி காலையில் வந்து வீடெல்லாம் பெருக்கிடலான்னு சொல்லிட்டு 5 மணிக்கு போல் எந்திரிச்சு பெருக்க ஆரம்பித்தேன். வெளியில் வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் பெருக்கிட்டேன். அப்பா படுக்கிற ரூமில் மட்டும் எங்கள் மாமியாரும் அந்த நாத்தனாரோட பையனும் படுத்திருக்காங்க. மாமியார் வந்து 5 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. நாத்தனார் பையன் மட்டும் தூங்கிட்டே இருக்கான், ரொம்ப நேரம் தூங்குவான். அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு நான் உள்ளே போனேன். பையன் வந்து படிச்சுட்டு இருந்தான், பெரியவன். எல்லாம் படித்து முடித்த அப்புறமா சரி சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்புன்னு சொன்னால் அவனும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுறதுக்கு சத்து மாவு கொடுக்குன்னு சொல்லி கேட்டான். அவல் சாப்பிட்றியா சத்து மாவு சாப்பிட்றியான்னு கேட்டதுக்கு சத்து மாவு தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான். அதனால் சரி சத்து மாவே கொடுத்துட்டேன். அவல் சாப்பிடணுன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணணும். அந்த ஒரு சில பொருள் வந்து இப்போ கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, அதை வாங்கணும். அதனால் வந்து வெறும் சத்து மாவு மட்டும் போட்டு குழந்தைக்கு கொடுத்தேன். அவன் சாப்பிட்டுட்டான். சின்னவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். அப்புறமா பூ கட்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்த உடனே சின்னவர் எந்திரிச்சிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்து ஏதாவது எழுதிக்கிட்டு இருந்தார். உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்டால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் போய் சாமி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கியான்னு கேட்டால் ஆமான்னு சொன்னான். என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் கொஞ்ச நேரம் போகட்டும் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னால். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இப்போ தான் குழந்தை வந்து கொஞ்சம் உடம்பு சரியாக இருக்குது, உடனே வந்து ரொம்ப ப்ரெஷர் வந்து கொடுக்க வேண்டாம், சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் சாமி பூஜை பண்ணிவிட்டு வந்துடுறேன், நீ உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்தேன். பூவும் தண்ணியும் எடுத்துகிட்டு வந்து ஆல்ரெடி வச்சுட்டேன். இப்போ சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா பையனுக்கு வந்து என்ன சாப்பிட வேணும்னு கேட்டால் சத்து மாவு தான் சொன்னான். அவனுக்கு கொஞ்சம் சத்து மாவு கலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு குழந்தைக்கு சத்து மாவு கொடுத்துட்டு நான் வந்து இன்றைக்கி கஞ்சி சாதம் சாப்பிட்லான்னு இருக்கேங்க. ஏன்னா காலையில் வந்து டீயும் அவலும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை விரதம் அப்படின்றதுனால புழுங்கல் அரிசி சாப்பிட மாட்டேன். அதோட கூடவே வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கடையிலலாம் வாங்கி எதுவும் சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து வீட்டிலேயே செஞ்ச பொருள் தான் சாப்பிடுவேன் விரத நாள்னால. நேற்று சங்கராந்தி விஸ்வகர்மா பூஜை இருந்ததுனால நேற்றுமே விரதம், பச்சரிசி சாதமும் வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமைச்சிருந்தேன், பார்த்துருப்பீங்க நேற்று விலாகில். இன்றைக்கி வந்து அதே மாதிரி பச்சரிசி சாதம் செஞ்சுட்டு ஏற்கனவே நேற்று செஞ்சேன் இல்லைங்களா, அந்த சாதத்தோடு சேர்த்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதை வந்து நான் கஞ்சி சாப்பிட போகிறேன் மதியத்துக்கு. கஞ்சிக்கு வந்து என்ன பொரியல் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து பொரியல் பண்ணேன். வெங்காயம் போடலை, வெறும் கடுகு சீரகம் போட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா நல்லா வந்து கொஞ்சம் தீயை விட்டு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் நல்லா 2-3 தடவை வந்து கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பொரியல் பண்ணும்போதே நான் வந்து டீ போட்டிருந்தேன். டீ வந்து கொஞ்சமாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து இப்போ வந்து கொஞ்சம் கோல்டு அடிக்கடி பிடிக்கிறதுனால தான் குடிச்சிட்ருக்கேங்க. மோஸ்ட்லி வந்து நிறைய டீ குடிக்கிறதில்ல. இப்போ ரீசெண்டாக ரொம்ப நாளாக குடிச்சிக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமாக நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் டீயும் கொஞ்சமாக இந்த மாதிரி மிச்சரும் அவலும் வச்சு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். நானும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். அவங்களும் வந்து வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கஞ்சி சாதம் வந்து நேற்று சாதமும் இன்றைக்கி சாதமும் மிக்ஸ் பண்ணி வச்சது, அதுக்கு பொரியல். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க, ஊற வச்சு வச்சுருந்தேன். அதே மாதிரி காலையில் வந்து ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக பச்சை மிளகாய் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கஞ்சி சாதம் வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து புழிஞ்சு சாப்பிடுங்க. இல்லை வெயிட்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த தண்ணியோடு சாப்பிடலாம். ஏன்னா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ரிமூவ் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சாதத்துலேருந்து நம்ம பிழிஞ்சு சாப்பிட்டா. ஆனால் அப்படியே வந்து தண்ணியோடு சாப்பிட்டாதாங்க வயிறுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து சாப்பிடும்போது வயிறு நமக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். ஒரு சிலர் வந்து நல்லா புழிஞ்சு சாப்பிடுவாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து வெறும் கஞ்சி சாதத்தோட விலாகை வந்து முடிக்க முடியாது இல்லையா, அதனால் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருந்த ஒரு விலாகு, அதிலிருந்து ஒரு வீடியோ நான் என்னென்னலாம் சமைப்பேன் விரத நாட்களில் வெங்காயம் பூண்டு இல்லாமல் எப்படி சமைப்பேன் அப்படின்னு சொல்கிறத நான் அப்லோட் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்த டைமில் நான் சமைச்ச சாதம் என்னென்ன சமைச்சிருந்தேன்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. விரத நாட்களில் இப்படி தான் சமைப்பேன் மோஸ்ட்லி. பச்சரிசி சாதம் செஞ்சு வச்சுட்டேன். அடுப்பு மேலே கடாயை வச்சு அதில் வந்து காஞ்ச மிளகாவும் சீரகத்தையும் அதில் போட்டு தனித்தனியாக வறுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணிட்டோம்னா அது ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வறுபட்ட அப்புறமா சீரகத்தை போட்டோம்னா ரெண்டும் வந்து கரெக்டாக வறுபட்டு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சீரகம் பாதி வறுபட்ட அப்புறமா சீரகம் சேர்க்கலாம். ஆக்சுவலி வந்து வெறுமனா விளாகில் எதுவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ கூட இல்லாமல் நிப்பாட்டுறதுக்கு எனக்கு மனசு வரலை. அதனால தான் ஓல்டு வீடியோ. ஆனால் ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி. மோஸ்ட்லி வந்து நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதோட கூடவே வந்து ஒரு ஒடிஷாவோட ஒரு veg lunch menu no onion no கார்லிக்ன்ற ஒரு மெத்தட்லேயும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஏதாவது ஒரு வீடியோ வச்சுருக்கணும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ இங்கே ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ காஞ்ச மிளகா பாதி வறுபட்ட அப்புறமா அதில் சீரகத்தையும் போட்டு நல்லா வறுத்து கொஞ்சம் நேரம் கழித்து இதை வந்து வெளியே எடுத்துடலாம். நல்லா வந்து கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். கலர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேஞ்ச் ஆகி வாசனை வரணும், சீரகத்தோட வாசனை. அப்போ அதை அடுப்புலேருந்து இறக்கி சில்லுனான அப்புறமா அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை இடிச்சும் எடுத்துக்கலாம். டால்மா செய்கிறதுக்கு குக்கரில் வந்து பருப்பு, தக்காளி, பொட்டலோ, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், காராமணி, இந்த மாதிரி என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயத்தையும் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் பருப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம பருப்பு சேர்க்கணும். அப்போ தான் வந்து டால்மா நல்லா திக்காகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் வந்து பருப்பு வந்து நம்ம சாம்பாரோட கம்பேர் பண்ணும்போது டால்மா வந்து ரொம்ப அதிகமான ஒரு பருப்பு பொருள்னு சொல்லலாங்க. அதிகமாக பருப்பு வச்சு செஞ்சோன்னா அது டால்மா. நம்ம வந்து கம்மியாக வச்சு செய்கிறது சாம்பார். இப்போ வந்து ஒரு நம்ம சாம்பார்னால் ஏதாவது ஒரு காய் வச்சு நம்ம செஞ்சிடலாம், ஆனால் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒடிஷாவில் வந்து டால்மா தான் வந்து மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. புளிப்புத்தன்மையும் இருக்கக்கூடாது, அதோடு வந்து காய்கறியும் வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து ஆட் பண்ணி செய்வாங்க, உடம்புக்கும் நல்லது. நான் வந்து பப்பாளி காய் வந்து பறிச்சுட்டு வந்தேங்க. நல்லா தித்திப்பாக இருந்தது. நான் டால்மாவில் போட தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். கட் பண்ணி பார்த்தா நல்லா தித்திப்பாக இருந்தது, அதாவது பழுத்து இருந்தது. அதனால் வந்து நான் கட் பண்ணி டால்மாவில் போடலை, அப்படியே வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். பப்பாளி காய் வந்து ஆக்சுவலி பச்சையாக கூட ஒடிசாவில் சாப்பிட்றாங்கங்க. நான் வந்து பழம் தான் சாப்பிட்டு பழக்கம். ஒடிசாக்கு வந்து பார்த்த அப்புறமா பச்சையாக கட் பண்ணி ரெசிபி தான் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அப்படியே வந்து கட் பண்ணி சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் நானுமே சாப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பப்பாளிக்காய் வந்து கொஞ்சம் குங்கா மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சையாக பிஞ்சாக இருக்கக்கூடாது, நல்லா பழுக்கிற ஸ்டேஜ் வந்து அந்த காயாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக நானும் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட்க்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க. நான் வந்து இந்த பக்கம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பச்சரிசி சாதம் செஞ்சு வச்சிட்டதுனால டால்மா வந்து ஒரே ஒரு விசில் தான் விட்டேங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 தடவை ஜஸ்ட்டு ஏற்றி விடணும். அதில் இருக்க அந்த ப்ரெஷர் கொஞ்சம் இறங்கின அப்புறமா மூடி போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மேஷ் பண்ண மாதிரி பண்ணிக்கணும். பருப்பு வந்து ஃபுல்லாக வெந்திருக்காது, ஒரே விசில். பாதி வந்து வெந்து முக்கால்வாசி வெந்து கொஞ்சம் கால்வாசி இருந்திருக்கும். அது வந்து நம்ம அந்த விசில் வந்து 2 தடவை கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சோம்னா அந்த ப்ரெஷர்லேயே வெந்துடும். அதுக்கப்புறமா தான் அதை வந்து நம்ம இறக்கிட்டு அதில் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சோம்னா அந்த பருப்பு நல்லா வெந்துடும். ப்ளஸ் எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ இந்த மசாலா வந்து ஆல்ரெடி நான் அரைச்சி கொண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மசாலா தான் டால்மா மசாலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் வேறு விதமாக கூட செய்வாங்க. இதில் மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணுவாங்க, பட்டையெல்லாம் சேர்ப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவை டால்மாக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். டால்மாவை இறக்கி கீழே வச்ச அப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ண அப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடணும். பருப்பு வந்து நமக்கு முழுசு முழுசாக வெந்திருக்கணும், ஆனால் முழுசு முழுசாக இருக்கணுங்க. டால்மா வந்து அப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி கொஞ்சம் அதிகமாக வேக வைப்பாங்க ஒரு சிலர். ஆனால் நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சுன்னா அது வந்து கொஞ்சம் அதிகமாக வெந்த மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த மசாலா வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். கையில் வந்து மட்டும் அது ரெடி பண்ணும்போது கண்ணில் பட்டுருச்சு, அவ்வளோதாங்க.
கொஞ்சம் பார்த்து அதை அரைச்ச உடனே டக்குன்னு மூடி வச்சுட்டேன். ஜஸ்ட் லைட்டாக கண்ணில் பட்டுருது. அதனால் வந்து அதை அப்படியே மூடி ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் டால்மாவை வந்து இப்போ தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ இது அப்படியே நல்லா டைட்டாக நம்ம காகத்தில் நல்லா மடித்து வச்சிடணும். இப்போ டால்மா வந்து தாளிக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கணும். நெய் இல்லை டால்டா ஏதாவது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம், அதோட கூட கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்தது பஞ்சப்புட்டணம் அப்படின்னு சொல்லி ஒடிசாவில் விற்கிறாங்க. இது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதை வந்து சேர்க்குறேன். இதில் சேர்த்து நல்லா வந்து படப்படன்னு பொரிஞ்ச உடனே அதை தூக்கி அப்படியே டால்மாவில் ஊற்றி ஒரு கிண்டு இந்த மாதிரி கிண்டுனோம்னா செம்ம சூப்பராக டால்மா ரெடி ஆகிடுங்க. டால்மாவோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாதும் அந்த தாளிப்பும் தான். நல்லா ஹெவியான தாளிப்பு ஒன்று போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் சமைக்கிறதுனால வெங்காயம் ஆட் பண்ணல. மோஸ்ட்லி நிறைய பேர் வெங்காயம் சேர்த்து டால்மா செய்ய மாட்டாங்க. இப்போ அந்த மசாலா ஐட்டமும் சேர்த்து இதில் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த மிளகாவும் சீரகம் பவுடர் சேர்த்து அப்புறமா நம்ம குக்கர் வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து அப்படியே மூடி வச்சிடணும். மசாலா சேர்த்து அப்புறமா கொதிக்க வைக்கக்கூடாது, டால்மா நல்லா இருக்காது. அதே சேம் மெத்தடில் எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி கடுகு, சீரகம், காஞ்சி மிளகா, வெந்தயம்லாம் போட்டு அதில் வந்து காய்கறி நம்ம என்னென்ன காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோமோ குட்டி குட்டியாக அது எல்லாத்தையும் சேர்த்து அதோட உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்ல ஒரு கலர் கலரி இதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை தட்டு போட்டு மூடிடணும். கொஞ்ச நேரத்துலேயே இது நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும், வேகவும் வேகாது. லாஸ்ட்டு சிம்மில் பொறுமையாக வச்சு ஒரு மூடியை போட்டுட்டிங்கன்னா அந்த இருக்கிற எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். அதோட கூடவே வந்து அந்த எண்ணெயே வந்து மீதியாக இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு மிதமான சூடில் வேக வைக்கும் போது அந்த டேஸ்ட்டும் சரி அந்த எண்ணெயும் சரி உங்களுக்கு தனியாக வர மாதிரி தெரியும். இப்போ இதை நான் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே இதில் கடைசியில் கொஞ்சம் மசாலாவை மட்டும் ஆட் பண்ணி இறக்கிட வேண்டியதான். ஆக்சுவலி டால்மா செய்யும் போது நான் பாதி டால்மா வந்து பசங்களுக்கு எப்போவுமே மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். அது மாதிரி ஆக்சுவலி கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதை நான் வந்து காமிக்க மறந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி கடைசியாக அதே மிளகாய் சீரகம் பவுடரை கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி இறக்கணும்னா அவ்வளோதாங்க. ஒடிசாவில் சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனுனா இப்படி பண்ணலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் கொஞ்சமாக ஏதாவது புளியோ இல்லை மாங்காய் கொட்டையோ வந்து ஊற வச்சு அதில் வந்து நசுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சாதம், அதுக்கப்புறம் டால்மா. ஒடிஷா டால்மா நிறைய விதமாக செய்வாங்க. இப்போ நம்ம எப்படி சாம்பார் வந்து விதவிதமாக செய்கிறோம் அந்த மாதிரி ஒடிஷாவில் டால்மா நிறைய விதமாக செய்வாங்க. அதில் இதுவும் ஒரு விதம் பொரியல். அவ்வளோதாங்க எனக்கு சிம்பிள் மெனு. அதுக்கப்புறம் அப்பாவும் வந்து கோயிலேருந்து நிறைய பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. இது பச்சரிசி சாதம் ப்ளஸ் வந்து இதில் தேங்காய், பாசிப்பருப்பு, வெல்லம் இல்லை சர்க்கரை, பால் இதெல்லாம் போட்டு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. டால்மாவும் இந்த டால்மா அப்பா கொண்டு வந்திருந்தாங்க கோயிலில் செஞ்சு. இது வந்து அப்பா சமைச்சு கொண்டு வந்தது கோயிலில் பிரசாதம். இந்த சாதமும் இந்த டால்மாவும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து மூடி வச்சுட்டேன். ஏற்கனவே வீட்டில் சமைச்சது அதிகமாக இருக்குது, நைட்டுக்கும் மீதியாகும். அதுக்கப்புறம் பலாப்பழம் வந்து அப்பா கொண்டு வந்திருந்தாங்க கோயிலேருந்து.
பலா மரம் வந்து அந்த பக்கம் வீட்லேயும் இருக்குது பெருசாக. அதுலேயும் வந்து ஒரு சில டைமில் நல்லா பெருசாக வருங்க, எக்கச்சக்க பெருசாக இருக்கும். அதை வந்து பழுத்தா கட் பண்ணால் ஊர் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஊர்லேயும் வந்து அவங்க ஏதாவது செய்கிறாங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிட ஆரம்பிச்சது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேனே, சாதமாச்சா அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பலாப்பழத்தை தான் சாப்பிட்ணும், சாப்பாடு தினமும் தானே சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பலாப்பழத்தை நல்லா கட்டு கட்டுன்னு கட்டினேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஹஸ்பண்ட் சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கு பலாப்பழம் மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் சாப்பிட்டு முடித்த அப்புறம் பசங்களுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலி அந்த டைமில் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கலை. வீட்லேயே வந்து எவ்வளோ சாப்பிட முடியுமோ அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கணும். வச்சாலுமே வந்து நல்லா இருக்காது, வாசனை வந்துடும். ஏன்னா இது நல்லா ஃபுல்லாக பழுத்து இருந்தது பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டில் எடுப்போம் இல்லைங்களா, விற்கிறதுக்கு சரி கடையிலலாம் பார்த்தோம்னா இங்கே வந்து ஃபுல்லாக பழுத்துரும். அதுக்கப்புறம் அதை கையிலேயே பிச்சு அதுக்குள்ளேருந்து எடுப்பாங்க. லைட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு கையில் பிச்சு அதை ஈஸியாக வந்து அதுக்குள்ளேருந்து எல்லாத்தையும் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு பழுத்து போயிடும். அதனால் நம்ம ஒரு தடவை சாப்பிட்டுட்டோம்னா நைட்டில் வச்சு அடுத்த நாளுக்கு நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி ஆகிடும். நான் வந்து அதை வச்சுருந்தேன். ஆனால் டேஸ்ட்டும் சரி வேறு மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஒரு மாதிரி. அதனால் அதுலேருந்து அந்த கொட்டையெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி அந்த பலாப்பழ அந்த இதெல்லாம் எடுத்து மாடுக்கு கொடுத்துட்டேன். மாடு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொட்டையெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ண அப்புறமா வந்து இன்னொரு நாள் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன் வேறு ஏதாவது ரெசிபியில். இப்போ இன்றைக்கி என்னென்ன பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து இன்றைக்கி சொல பூஜான்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா, அதாவது நவராத்திரி பூஜை 16 நாள் ஒடிசாவில். அந்த பூஜைக்காக எங்களோட இன்றைக்கி பூஜை நாள் அப்படின்றதுனால அரிசி வந்து நாங்கள் அரைச்சி கொடுக்கணும். அதுக்காக குளிச்சுட்டு அப்போ வேறு புடவை வந்து கட்டிட்டு வந்து டேரெக்டாக வந்து அரிசி அரைக்கணும். அரைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரசாதமும் செய்ய வேண்டியிருந்தது. அதனால் நான் வந்து டேரெக்டாக அப்படியே போயிட்டு குளிச்சுட்டு சாமி பிரசாதமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா வந்து நான் புடவையெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து மறுபடியும் விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு நான் போய் எல்லா பிரசாதமும் செஞ்சுட்டேன். என்னென்ன பிரசாதம்னு நிறைய டைம் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி பிரசாதத்தை. அதனால் அப்லோட் பண்ணல. அதோட சாமிக்கு செய்கிற இந்த பிரசாதத்தை காமிக்கவும் கூடாது. இப்போ வந்து நான் போய் பிரசாதம் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுறேன். மதியம் வந்து கஞ்சி சாப்பிட்டு முடித்த உடனே வந்து நான் எல்லா பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு ஓரமாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பாண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் கழுவி விட்டுட்டேன். ஏன்னா இப்போ சாமிக்கு பிரசாதம் செய்கிறதுனால சொல பூஜாவில் வந்து சாமிக்கு ரொம்பவே வந்து நவராத்திரி டைமில் ரொம்ப வந்து விசேஷமான பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் வந்து ரொம்பவே நம்ம ஒரு பார்த்து பண்ணணும். அதனால் வந்து கொஞ்சம் பயந்து கரெக்டாக வந்து நம்ம பயபக்தியோடு பண்ணணும். அதனால் வந்து நான் நல்லா எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் மாமியார் வந்த உடனே அவங்கள வந்து நான் அரிசி வந்து கழுவ சொல்லிட்டேன். ஏன்னா அந்த அரிசி வந்து உளுத்தம்பருப்பு அந்த பாதியாக உடச்சி அதை செஞ்சுருக்காங்கனால அந்த தோல் வந்து அப்படியே இருக்கும். அது வந்து எனக்கு ரிமூவ் பண்ண வராது. நான் ரிமூவ் பண்ணாலும் அந்த தோல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதனால தான் ஆக்சுவலி வந்து வீட்டில் நான் உளுந்து பருப்பு வாங்கி வைக்கிறது வந்து கடையிலேருந்து தான் வாங்கி வைப்பேன். அந்த பக்கம் வீட்டில் இருக்கிறது வந்து இப்போ சாமி பூஜைக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கோயிலேருந்து அரிசி, காய்கறி, பருப்பு, வீட்டில் இருக்கிற நிலத்தோட எல்லா பொருளும் சரி, உளுத்தம்பருப்பு, பச்சை பயிறு, நெல், இது எல்லாமே அந்த பக்கம் வீட்டில் தான் இருக்குது. ஏன்னா அப்பா அம்மா அவங்க தான் சாப்பிட்றாங்க மூத்தார் வீட்டில் அப்படின்றதுனால நாங்கள் வந்து எதுவும் கேட்க மாட்டோம். அந்த பக்கமே இருக்குது. இப்போ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன். பிரசாதம்லாம் செஞ்சு முடிச்சிட்டேங்க. செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக இருட்டாயிடு ஆக போகுது. அதனால் வந்து பசங்களும் வந்து 4 மணிக்கு வந்தாங்க. தொடாமல் அப்படியே வந்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேசி அனுப்பி வச்சுட்டேன். அவங்க டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. டியூஷன் போயிட்டு அவங்க வந்த அப்புறமா நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு 6 மணி வீடு வாசல்லாம் பெருக்கி, அதுக்கப்புறம் தண்ணி வீட்டுக்கு தேவையானது கொண்டு வந்து வச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து காலையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ரெமெடி மாதிரி செஞ்சுருந்தேங்க. அதை நான் வீடியோ பண்ணலை. என்னென்னா தண்ணி எடுத்து அதை கல்கண்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் வந்து போட்டு ஊற வச்சு அப்படியே வச்சுட்டு இருந்தேன். அதை நல்லா சில்லுனான அப்புறமா நம்ம எலுமிச்சை சாறு கொஞ்சம் புழிஞ்சிட்டு நம்ம குடிக்கணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு வந்து பிரச்சனையாக இருக்குது, வயிறு வந்து ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதை வந்து குடிக்கலாம். அதே ட்ரிங்க் வந்து நான் செஞ்சுருந்தேன். இப்போ செஞ்சு முடிச்சுட்டு அதை பாட்டிலில் ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வந்தது. சரி அதை வந்து இப்போ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் குடித்தேன். பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருந்தேன். இது வந்து நம்ம லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு லெமன் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ணியிருக்கேன். சப்ஜா சீட்ஸு, கல்கண்டு எல்லாமே வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிறேன். நான் பாதி குடிச்சிட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ பால் குடிக்க சொன்னேன். இதை வந்து குடிக்காதீங்க, வயிறு வந்து ரொம்ப சில்லுன்னு ஆகிடும், அப்புறம் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா இனிப்பாக இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சமாக குடிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி எப்போவுமே குடித்தா தான் தப்பு, எப்பயாச்சும் ஒரு தடவை குடித்தா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல்லாகவே கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து குடிச்சிட்டாங்க. இப்படி தாங்க பாட்டில் இவ்வளோ தான் வந்து செஞ்சுருந்தேனே. நான் வந்து இதை பாதி குடிச்சிட்டு பசங்களுக்கு மீதி பாதி வந்து 2 பேருக்கு கொடுத்தேன். இப்போ வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி கடையிலலாம் கூட விற்கிறாங்க. ஆனால் ஒரு கிளாஸ் வந்து 10 ரூபா. ஆனால் 10 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். கல்கண்டு, சப்ஜா சீட்ஸு, லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம் போட்டிருப்பாங்க. நம்ம இந்த சாட் மசாலா சால்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிளாக் சால்ட் மாதிரி அதை கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறதில்ல. அந்த பிளாக் சால்ட்டு அந்த டேஸ்ட் வந்து அந்த லெமன் ஜூஸோடு சேரும்போது இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் உப்பாகவும் இருக்கும். அதனால் வந்து நான் அது குடிக்கிறதில்ல, வீட்டிலையே செஞ்சுப்பேன். சப்ஜா சீட்ஸ் வந்து ஆன்லைனில் வாங்கினது அப்படியே வச்சுருக்கிறதுனால எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் வந்து இது தண்ணியில் போட்டு செய்வேன். அந்த மாதிரி தான் வந்து கல்கண்டு வீட்டிலேயே வாங்கி வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் போட்டு கல்கண்டு நல்லா ஊறின அப்புறமா நான் அந்த பாட்டிலில் ஊற்றி அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகமே வந்தது. இப்போ வந்து இதை எடுத்து குடிச்சிட்டு பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு. நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து விளக்கேற்ற போகிறேன். விளக்கேற்றிட்டு சாமிக்கு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்க வந்து கொஞ்ச நேரம் விளையாடட்டும். அவங்க விளையாட்டு வந்த அப்புறமா வந்து அவங்களுக்கு பால் கொஞ்சம் குடிக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். ஏன்னா இன்றைக்குமே ஜூஸ் நான் செய்யலைங்க.
சின்னவனுக்கு வேறு ஃபீவராக இருக்குது, அதனால் வந்து செய்யலை. இது வந்து என்னன்னு பார்த்தீங்களா, ஆக்சுவலி பிரசாதம் செஞ்ச அப்புறமா கொஞ்சம் ரவை, கொஞ்சம் தேங்காய் துருவலோடு சேர்ந்து அந்த வெல்லம், இது எல்லாமே வந்து இருந்தது. அதை வந்து பிரசாதம் செஞ்ச அப்புறமா அந்த மீதியான ரவையில் செஞ்ச பிரசாதம் செஞ்சுருந்தேன். எண்ணெயில் பொரித்து கொடுத்துருந்தேன். இது வந்து வேக வச்சது, நான் வீட்டில் செஞ்சது. அந்த ரவையை வந்து சுடுதண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் வெல்லம் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம வந்து ஆவியில் வேக வைக்கணும். அந்த மாதிரி தான் வந்து மீதியான ரவையை வச்சு செஞ்சுருந்தேன். அதையே வந்து பசங்களுக்கு கொடுத்தேன். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பூரணத்தை மட்டும் ஒரு 2-3 மட்டும்தான் பூரணம் வச்சு செஞ்சேன். மீதி எல்லாத்துலேயும் வந்து அந்த மிக்சிங்கோடு சேர்த்தே வெல்லத்தையும் தேங்காயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சு வேக வச்சுட்டேன். அந்த 1-2 செஞ்சதை கூட அவங்க சாப்பிடலை. அது வெளியில் இருக்கிறத எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறத அந்த பூரணத்தை மட்டும் சாப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வாங்கிட்டு, சரி வேண்டாமா அண்ணா வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் சாப்பிட்டேன். அவங்க வந்து இப்போ தான் பால் குடிச்சிருந்தாங்க, அதனால் சாப்பிடல. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பசங்க சாப்பிட்டாங்க. மீதி இருந்ததை நான் எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலி நிறைய இருக்குது. இதை வந்து நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சி வேக வச்சுருக்கணும். நான் வந்து அவசர அவசரமாக செஞ்சேன். ஈவினிங் ரொம்ப பொழுது போயிடுச்சு. அதனால் விளக்கேற்றுற டைம் ஆகிடுச்சுனால வீடு அதெல்லாம் பெருக்காமல் இருந்ததுனால நான் டக் டக்குன்னு எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சி பிடிச்சி வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். பாதி அந்த பக்கம் வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து வச்சுருந்தேன். பசங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டாங்க. இன்னொன்று சாப்பிட சொன்னால் அதை உடச்சி அந்த பூரணத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டாங்க. அதனால் அதை நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பசங்க 2 பேரும் கோயிலாண்ட போயிட்டுட்டு நைட்டில் வந்து 2 பேரும் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. நான் வந்து வீட்டில் இருந்தேன். வந்த அப்புறமா 2 பேரும் பேண்ட் ஷர்ட்லாம் மதியானம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுது. அதுக்கப்புறம் நானும் மடிக்கவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். பசங்க வந்து வந்த உடனே பேண்ட் ஷர்ட்லாம் மடிக்கவான்னு சொல்லி ஈவினிங்கே கேட்டாங்க. நான் தான் படிக்க சொன்னேன், அப்புறமா மடிச்சுக்கலான்னு சொல்லி. இப்போ வந்து கோயிலேருந்து சாப்பிட்டு வந்த உடனே மடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மடிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். லைவ் பண்ணி முடித்த அப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்த அப்புறமா அவங்க துணி மடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பாத்திரத்தை கழுவுனதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கிறது அந்த மாதிரி. பாத்திரத்தை எடுத்து வைக்கும் போதே பார்த்தேன் வந்து நடுவில் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்த அப்புறமா எல்லாத்தையும் வந்து இங்கே துணியெல்லாம் இருந்ததை எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா மடித்து இந்த மாதிரி சின்ன வரது தனியாக பெரிய வரது தனியான்னு சொல்லி 2 பேரும் மடிச்சிட்டு இருந்தாங்க. மடிச்சுட்டு கட்டில் மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு பார்த்தா நல்லா வந்து மழை வர மாதிரி வானம் மூட்டமாக இருந்தது. பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு நல்லா தண்ணியும் கொஞ்சம் வச்சுருந்தேன். உள்ளே வந்து சாமானெல்லாம் ஆல்ரெடி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எதையும் அடுக்கி வைக்கல. அப்பா வந்து கொஞ்சம் சுடுதண்ணி பண்ண சொல்லி கேட்டாங்க, நைட்டுக்கு வந்து ஒரு மெடிசன் சாப்பிட்றதுக்காக. அதனால் கொஞ்சமாக அடுப்பாண்டை வந்து கொஞ்சம் சுடுதண்ணி பண்ணேன். ஆக்சுவலி கேஸ் வந்து தொடச்சிட்டேங்க, ஆனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. மறுபடியும் வந்து இப்போ காஞ்ச துணியை வச்சு துடைக்கணும். துடைக்கலை, ஃபஸ்ட்டு வந்து ஈர துணியில் மட்டும் தொடச்சிருந்தேன். கழுவிட்டேன் எல்லா பாத்திரத்தெல்லாம். ஆனால் மேலே வந்து அப்படியே ஈரமாக இருக்குது. இன்னொரு தடவை துணியை வச்சு துடைக்கணும். துடைச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பா வந்த அப்புறமா அப்பாவுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி மட்டும் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் கொடுத்தேன். அது வந்து ஒரு பவுடர் மாதிரி இருக்குது. அது எப்பயாச்சும் ஒரு சில டைமில் குடிப்பாங்க. அது வந்து வயிறு சுத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா குடிப்பாங்க. ஒரு மாதிரி பவுடராக இருக்கும் அது. அதுக்கப்புறம் பையன் வந்து எல்லாம் முடிச்சிட்டானாமா வந்து சொன்னால், அம்மா எல்லாம் மடிச்சிட்டோன்னு சொல்லி பார்த்தா இந்த பக்கம் வெளியில் போயிட்டு வந்த அன்னைக்கிலேருந்து காய வச்ச துணி எல்லாமே வந்து சின்ன ரூமில் வந்து போட்டிருந்தேன் காயட்டும்னு சொல்லி. அப்படியே இருந்ததுங்க. இத்தனை நாளாக காஞ்சிக்கிட்டே இருந்தது. ஏன்னா மழை வருது காயுது, மழை வருது காயுது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ரெண்டுத்தையும் மடித்து அது எல்லாத்தையும் எடுத்து பீரோக்குள்ளே வைக்கணும். அந்த பக்கம் கொஞ்சம் பெரிய வருது, இந்த பக்கம் சின்ன வருதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் தனித்தனியாக துணியை வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கேருந்து இது வரைக்கும் வந்து பீரோக்குள்ளே வைக்க வேண்டிய துணிக்க, இது வரைக்கும் சின்ன வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஸ்கூல் ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. பெரியவனுக்கு அந்த பக்கம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சு அப்புறமா மாமியார் வந்து வந்தாங்க. அவங்க வந்து அந்த பக்கம் ரூமில் படுக்கிறதுக்காக எல்லாத்தையும் பெருக்கிட்டு பாய் போட வந்தாங்க. அவங்க பாய் போடுற டைம்லேயே நான் வந்து சுடுதண்ணி பண்ணி அப்பாவுக்கு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லுன்னு ஆகட்டும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆன அப்புறமா வந்து குடித்தாங்க. இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரே ஒரு கிண்ணம் தண்ணி தான், ஒரு அரை கிளாஸ் தண்ணி போல் குடிக்கணுமா. அரை கிளாஸ் குடிப்பாங்க. ப்ளஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருந்தேன் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் உள்ளே வந்தேன். பெரியவன் வந்து ஆல்ரெடி தூங்கிட்டான், நல்லா டயர்டு. சின்னவன் வந்து தூங்கலை, நல்லா கதை பேசிக்கிட்டு இருந்தார். ஏன்னா காலையிலேயே நல்லா ரொம்ப நேரம் தூங்கியிருந்தார் இல்லையா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் ஒரு உடம்பு வந்து பரவாயில்ல அப்படின்ற பட்சத்தில் நல்லா வந்து கதை பேசிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி படுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அம்மா வந்த உடனே நான் போயிட்டு வேறு எதுனா சொல்கிறீங்களாம்மா அப்படின்னு கேட்டேன். தூக்கம் வருது. அம்மா வந்து இல்லை நீ போய் படுத்துக்க, நான் வந்து பாய் போட்டுட்டு அப்புறமா நாங்கள் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் நாத்தனாரோட பையன் வந்து எங்கள் மாமியார் கூட தான் படுத்துப்பான். அதனால் அவன் வந்து அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பாய் போட்டுட்டு படுத்துக்கிட்டாங்க. 10 மணி ஆயிருந்தது. இங்கே வந்து பெருக்கிட்டு போடுவாங்க. கட்டில் மேலே படுத்தா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காதுனால அன்கம்ஃபர்டபுள். கீழே வந்து நல்லா பெருசாக வந்து பாய் போட்டுட்டு படுப்பாங்க. பெருசாக பாய் போடுவாங்க. அதுக்கு மேலே வந்து பெருசாக கொசு வலை ஒன்று கட்டுவாங்க. அதுக்காக அவங்களே வந்து ரெண்டு பேருமே அதை போட்டு கட்டுவாங்க. ஆக்சுவலி அப்பாவுக்கு வந்து அப்பா கோயிலில் படுத்துக்கிறதுனால இப்போ 16 நாளைக்கு எங்கள் வீட்டில் மாமியாரும் நாத்தனார் பையனும் படுத்துக்கிறாங்க அந்த பக்கம் ரூமில். அதனால் அவங்களே வந்து பாய் போட்டுட்டு அவங்களே படுத்துப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட் இன்னைக்கு விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வைங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.